அன்பு நேயர்களே வணக்கம். தமிழ் திரைப்படத்திலே எத்தனையோ பாட்டு கேட்டுட்டோம். ஒரு 50 வயசு மேலே இருக்கிறவங்கெல்லாம் இந்த பாட்டை இப்பொழுது கேட்டாலும் கூட அவர்களுடைய உடம்பே அப்படியே மயிர்க்குச்செரியும். இன்றைக்கி இந்த பாட்டு வந்து ஒரு 56 வருஷம் ஆயிடுச்சு. 1968ஆம் ஆண்டு வந்தது இந்த பாட்டு. சிவாஜி கணேசனுடைய மிகப்பெரிய வெற்றி படம், மாதவன் இயக்கிய படம் எங்க ஊர் ராஜா. இது ஒரு தீபாவளிக்கு தான் வெளியில் வந்தது. அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 1968. ரொம்ப பெரிய ஹிட் படம். பி மாதவன் டைரக்ஷன். அதில் வந்து சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. MS Viswanathan ரொம்ப அபாரமாக மியூசிக் பண்ணியிருப்பார். பாடல்கள் கவியரசு kanndasan. தமிழகத்தினுடைய எல்லா இடங்கள்லையும் 100 நாளுக்கு மேலே ஓடின படம். அந்த பழைய இந்த படம் பார்த்தவங்களுக்கெல்லாம் நினப்புக்கு இருக்கும். இந்த படம் வந்து தெலுங்கில் வந்து பின்னாடி ரீமேக் பண்ணாங்க. இது வந்த பிறகு இதனுடைய வெற்றியை பார்த்து கொண்டு, பெரும்பாலும் நம்ம வெளியில் வெற்றி படம் ஓடுனா இங்கே எடுத்து செய்கிற மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய வெற்றி படங்களை சில படங்கள் வேறு லாங்குவேஜுக்கு போயிருக்கு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இது வந்து 70ல் வந்து தெலுங்கில் தர்மதாதா அப்படிங்கிற பெயரில், அப்புறம் 72ல் வந்து இந்தியில் தில்கா ராஜா அப்படின்ட்டு ரீமேக் பண்ணப்பட்ட ஒரு படம். ராஜராஜ விஜய ரகுநாத சேதுபதி. இந்த சேதுபதி என்ன அந்த காம்பீரியம் சிவாஜி கணேசனுக்கு சொல்லியா தரணும். அந்த ஸ்டைலே பாருங்கள், யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்னுட்டு. அப்புறம் பூபதி ரெட்டை டபுள் ரோல் அவருக்கு. தெய்வ மகனில் ட்ரிபிள் ரோல் நடித்தார் இல்லையா, இதில் டபுள் ரோல். ஆனால் ரொம்ப அபாரம். இந்த டபுள் ரோலானாலே அவர் வெளுத்து வாங்குவார். மொதல் ரோலுக்கும் இன்னொரு ரோலுக்கும் வித்தியாசம் அளவுக்கு இல்லாத அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து சிவாஜி கணேசனுக்கே உண்டு. இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டுங்க. kanndasan வந்து நான் திரும்ப திரும்ப நம்ம நினச்சி பார்க்குறது அப்படி தான். ஏதோ ஒரு சினிமா படம், ஏதோ ஒரு காட்சி, அந்த காட்சிக்கு அவர் எழுதினாருன்னு எடுத்துக்கிறதா, இல்லை நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பூந்து பார்த்து எழுதினாருன்னு எடுத்துக்கிறதா? ஒரு மன உளைச்சல் உடைய ஒரு தகப்பனுடைய மனநிலையை இதை விட எப்படி எடுத்து காட்ட முடியும்? வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி இருக்குதே. பல வீடுகளை நம்ம பார்க்குறோமே. ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் கிடையாது, இப்போயே அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டோம்னா தூக்கி எறியக்கூடிய ஒரு உறவுகள். அப்போ அவர் தன்னுடைய தன்மானத்தை விட்டு தராத அந்த பெரியவர் எத்தனை வீடுகளில் பார்க்குறோம். சொல்லிக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய இந்த மன உணர்வுகளை எல்லாம் ஒரு சைக்காலஜி படித்தவங்களால் கூட சொல்ல முடியாது. ஆனால் கவியரசு kanndasan டான் டான்னு தன்னுடைய எழுத்துக்களை சொல்லியிருக்கிறார், தன்னுடைய கவிதையில் சொல்லியிருக்கிறார். சரி, அது வெறும் கவிதையாக இருந்த 4 பேர் அங்கே தான் படிப்பாங்க. அது ஒரு திரைப்பட பாடலாக மாறுகின்ற பொழுது அதுக்கு என்ன அபாரமாக மெட்டு போட்டிருக்கிறார் பாருங்கள் MS Viswanathan. MS Viswanathan இன்றைக்கி நினச்சி பார்க்குறோம். நான் சாதாரணமாக சொன்னேன், இதை பாருப்பா, பழைய பாடல்களில் அதனுடைய பிஜிஎம், அதனுடைய லீடு, அதை எப்படி ஆரம்பிக்குதுங்கிறது உட்பட அதை மனப்பாடமாக சொல்லக்கூடிய பலரை நம்ம பார்த்துருக்கலாம். அதில் எந்த இடத்துல எந்த மியூசிக் வரும், எந்த இடத்துல எப்படி வரும், அதனுடைய ஓப்பனிங் எப்படி வரும், அவ்வளவும் அந்த அந்த எந்த இடத்துல வந்து அந்த மாடுலேஷன் எப்படி இருக்கும். மேபி சவுந்தரராஜன் நாட்டம் பாட முடியாதவர்கள் இருக்கலாம். எல்லாருக்கும் சவுந்தரராஜன் குரல், சவுந்தரராஜன் குரல் பின்னாடி சவுந்தரராஜனுக்கே வரல, அவருடைய பிள்ளைங்களுக்கும் வரல. அது யுனிக் வாய்ஸ். எல்லாருடைய வாய்ஸும் காப்பி பண்ணலாம், சவுந்தரராஜன் வாய்ஸை காப்பி பண்ணவே முடியாது. பல பேர் எழுதியிருக்கிறாங்க. அது அந்த வாய்ஸ் வந்து இறைவன் கொடுத்த ஒரு விஷயம். இறைவன் கொடுத்த நடிகர் சிவாஜி கணேசன், இறைவன் கொடுத்த அற்புதமான குரல் வளமுடையவர் TMS, இறைவன் கொடுத்த அற்புதமான இசை வளமுடையவர் MS Viswanathan. இறைவனே வந்து ஒரு கவிஞனாக உருவெடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கவியாக இருந்தவர் கவியரசு kanndasan. நல்லா தான் அள்ளிக்கிட்டு போயிட்டார் இறைவன், வா இங்கே வந்து எழுதலாம்னுட்டு அவருடைய 54 வயசில். இல்லாட்டி அது போகிற வயசா என்ன? என்ன பாட்டுங்க, என்ன அற்புதமான பாட்டு. அதில் அந்த காம்பீரியமான குகையிலேருந்து புறப்பட்டு வர சிங்கம் எப்படி இருக்குமோ அந்த சிங்க நடையை, அந்த குரல் சிம்ம குரல் உனக்கு. ஆண்டாள் சொல்லுவா, சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பாருங்க, அந்த வாய்ஸ், அந்த கண்கள், அதை முறைக்கிற மறைப்பு, அதை தள்ளி விடுறது, தலையில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்றது. இது என்ன இந்த பாட்டு? யாரை நம்பி நான் பிறந்தேன், பெட்டி நிறைய பணம் வைத்து கொட்டி மிக அளந்தால்தான் கட்டி வந்த மனைவி கூட சிரிப்பாள், இல்லை கண்ணாலே தினம் தினமும் எரிப்பாள் என்று எங்கேயோ ஒரு கவிதையை படித்தேன். யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க, இப்போ வராதீங்க, என் காலம் வெல்லும். யாரு சொல்றது? யாரு? வயதானவர். அந்த தன்னம்பிக்கை மற்றவர்களுக்கு வேணும் இல்லையா? தன்மானம் சீறி எழும்பொழுது தன்னம்பிக்கையும் வரும். இவங்கிட்ட நம்ம சாப்பிட வேண்டியிலன்னுட்டு. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை, பெட்டியிலே பணம் இல்லை, பெத்த புள்ளே சொந்தம் இல்லை. சார், இது ஹை லிட்ரேச்சர் வார்த்தையே கிடையாது. கிராமத்தில் பேசக்கூடிய ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு அந்த அந்த வாய்ஸு என்ன அடர்த்தியான குரல்ல, அந்த வாய்ஸ்லேயே அந்த அழுகை தெரியுது பாருங்க. பெட்டியிலே பணமில்லே பெத்த புள்ளே, இந்த பெத்த புள்ளே, இந்த இந்த இது வந்து நம்ம அந்த இடத்துக்காக நான் சொல்கிறேனே தவிர நான் பாடி காமிக்க விரும்பலை, அந்த இடத்துக்காக சொல்கிறேன். அந்த குறிப்பிட்ட பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, என்ன ஸ்டுடியோவில் எப்படி சார் பாடியிருப்பார் அவர்? பெட்டியிலே பணம் இல்லை, பெத்த பிள்ளை சொந்தம் இல்லை, தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர், பெத்தவன் மனவே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. ஒரு உதாரணம் சொல்கிறார் பாருங்க. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. போயிடுவான், அவன் பாட்டுக்கு போயிடுவான். ஐயோ இவனுக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த பக்கமே எட்டி பார்க்காதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க.
அதாவது நல்லா வாழுகின்ற பொழுது அத்தனையும் அற்ற குளத்து அருநீர் பறவை போல அப்படின்னு சொன்னான். ஒரு பழைய பாடல். ஒரு குளம் நிறைய தண்ணி இருக்கும்போது எத்தனை பறவைகள், செல்வம் நிறையா இருக்கும்போது எத்தனை பேர் வந்து சாப்பிட்டான், எத்தனை பேர் கஷ்டத்துக்கு கேட்டான். ஆனால் சோதனையை பங்கு வச்சா சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது. தெரியாதுன்னுடுவான். எங்கள் சித்தப்பா என்னட்டு எங்கேயோ உள்ளவன் சொன்னவன் என்ன பண்ணுவான், எனக்கு தெரியாதுன்னுடுவான். ஒரு வாழ்வியலை இல்லை சார் சொல்லியிருக்கிறார் இந்த பாட்டில். இந்த பாட்டா இது ஏதோ சினிமா பார்த்தோம் ஒரு பாட்டா, இந்த பாட்டை ரெக்கார்ட் போட்டுக்கிட்டு கேட்டோம்னா நம்ம வீட்டு கதை அப்படியே தெரியுதே, நம்ம வீட்டு கதை தெரியுதே. ஆனால் அதில் கடைசியாக பாருங்கள் kanndasan. ஏன்னா kanndasan இதை ஓவர் கம் பண்ணி வந்தவர், இத்தனை சோதனைகளையும் ஓவர் கம் பண்ணி வந்தார். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடாப்போ, ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும். என்ன அழகு பாருங்க, என்ன அற்புதம். இந்த பாட்டை கேட்டு பார்க்கணும், கேட்டு பார்க்கணும். சிவாஜி கணேசன் நடிப்பை ரசிக்கிறதா, அந்த டைரக்ஷனை ரசிக்கிறதா, இந்த kanndasanஉடைய அந்த பாடல் வரிகளை ரசிக்கிறதா, சவுந்தரராஜனுடைய அந்த காம்பீரியமான குரலை ரசிக்கிறதா, அந்த பாவத்தை ரசிக்கிறதா, MS Viswanathan அந்த சூழ்நிலைக்கு போட்ட அற்புதமான இசையை ரசிக்கிறதா, தெய்வீக புருஷர்கள் என்று கொண்டாடக்கூடிய அத்தனை பேரும் இணைந்து செய்த அற்புத பாடல் இல்லையா இது? இந்த பாடல் கேட்கும் போதெல்லாம் நம்முடைய காதுகள், காதுகள், அந்த காதுகள் தவம் செய்தவை. இந்த பாட்டை இன்றைய இளைஞர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, ஆனால் கேட்பவர்கள் அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே பேறு பெற்றவர்கள் என்பதிலே இரண்டாவது கருத்து இருக்க முடியாது.